அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரங்கள். முதல் 3 பாதங்கள் ஒரு வீட்டிலும், 4ஆம் பாதம் ஒரு வீட்டிலும் உடைபட்ட நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திர அதிபதி குரு பகவான். ராசிக்கு குரு பகவான் 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். நட்சத்திர அதிபதி 12 ராசி கட்டங்களில் எங்கே சஞ்சாரம் செய்தாலும் குரு பகவானால் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு பாதக பலன்கள் இல்லை. நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் கற்றுக்கொண்டது படிப்பு, அனுபவம், வித்தை, தைரியம், சுற்றி இருப்பவர்கள், சமூகம், நல்லது கெட்டது உங்களை வழி நடத்தும். கெட்டதை விட்டு விடுங்க, நல்லதை பிடிச்சிங்க. கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிலே குருபகவான் வரும்போது மரண பயம், எதிர்மறையான எண்ணங்கள், துக்கமான செய்திகள், அசிங்க அகுமானங்கள். ஓடி போனவனுக்கு 9லே குரு என்று சொல்வார்கள். அப்போ 8ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்போது கணவனிடம் மனைவி சண்டை கட்டிக்கிட்டோ, அல்லது பெற்றோரிடம் பிள்ளை சண்டை கட்டிக்கிட்டோ, குடும்பத்தில் ஆணோ பெண்ணோ சண்டை கட்டிக்கிட்டோ வீட்டை விட்டு ஓடி போயிடுறது. அதிக கடன் வாங்கி கடன் கட்ட முடியாமல் கடன்காரர்களுக்கு பயந்துக்கிட்டு வீட்டை விட்டு ஓடுறது. 8ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்போது இந்த ஓடி போகிறங்கிற விஷயங்களை தவிர்த்து விடுங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடந்து தான் செல்ல வேண்டும். பிரச்சனை அதிகமாக வருதுன்னு குடும்பத்தை விட்டுட்டு ஓடிட்டா அவரை குடும்பத்தை யார் காப்பாற்றுறது? அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விசாக நட்சத்திர அதிபதி 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும் பொழுது அடுத்த ஓராண்டு காலம் விபரீத ராஜயோகமும் நடைபெறும். உங்களுடைய அனுபவம் உங்களை வழி நடத்தும். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பயிற்சியாகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பலன் இல்லை. குரு 8இலே மறைவதனால் திருமணம் போன்ற சுப காரியங்கள் தாமதப்படும். உங்களுக்கு தாமதப்படும்.
குருபகவான் பார்க்கக்கூடிய 3 வீடுகள், அந்த 3 வீடுகள் வழி நன்மை உண்டு. இரண்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது குடும்ப நபர்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குருபகவான் அமரும்போது நீங்கள் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்ள போகிறீங்க. இந்த குரு பெயர்ச்சியால் விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருபகவான் நட்சத்திரம். குடும்பத்தை தவிர வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தை தவிர வெளியிடத்தில் மதிப்பு மரியாதை உண்டு. அப்பாவை மீறி எந்த செயலும் செய்ய முடியாது. அப்பா வயதில் மூத்தவர்களை மரியாதை இல்லாமல் இந்த நட்சத்திரக்காரர்கள் பேசக்கூடாது. பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. கண்டிப்பாக மனைவியிடமோ கணவனிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ போட்டி போராட்டங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக குரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மனைவியிடமோ கணவனிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ போட்டி போராட்டங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி போட்டி போட்டிங்கன்னா குடும்பம் பிரிஞ்சு போயிடும். உங்கள் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் சனி பகவானுடையது. சனி பகவான் என்றாலே மந்தம், மெதுவாக போகிறது. 2.5 வருடத்திற்கு ஒரு முறை ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு சனி பகவான் கிடப்பார். சனி பகவான் என்றாலே கஷ்ட நஷ்டம் இன்ப துன்பம் எல்லாமே கொடுக்கக்கூடியவர். உங்கள் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் சனி பகவானுடையதாக இருக்கும்போது செவ்வாய் சந்திரன் புதன் நேசம் பெறக்கூடிய நட்சத்திரம். உண்மைக்கு புறம்பாக எதையும் பெருமையாக பேசக்கூடாது. முடிஞ்ச வரை உண்மையை மட்டுமே பேசுங்க. உண்மைக்கு புறம்பாக பேசும்போது சுப மங்கள காரியங்கள் நடக்காமல் போயிடும். கல்யாணம் நடந்தால் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை திருப்தி அடையும். கல்யாணமே நடக்கலைன்னா வாழ்வதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்பாவிட நல்ல பெயர் எடுங்க, உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வரும். எப்போதுமே நல்ல வார்த்தைகளை பேசுங்க, நல்ல எண்ணங்களை மேம்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் குருபகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு யாரும் வழிகாட்ட தேவையில்லை, யாரும் பாடம் நடத்த தேவையில்லை. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே வழிகாட்டி. பெற்றோர்களும் தேவையில்லை, குடும்ப நபர்களும் தேவையில்லை. உங்கள் வாழ்க்கைக்கு நீங்களே வழிகாட்டி. இதை புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தடை தாமதம், மனம் ஒரு நிலை பட மாட்டேங்குது, குழப்பமாகவே இருக்கிறது என்றால் நித்தமும் தினந்தோறும் முருகா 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 என்று முருகனை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் முருகனை வழிபடுங்க. நிச்சயம் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. எந்த காரியத்திலும் யாரிடமும் ஏட்டிக்கு போட்டியாக செயல்படாதீர்கள். விசாக நட்சத்திரக்காரர்கள் மற்றவரிடம் போட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஏமாற்றங்கள் வரும். குரு பகவானுடைய நட்சத்திரமும் அசுர குருவான சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருக்கிறது. குரு என்றாலே 9 நவகிரகங்களுக்கு முதல் சுபகிரகம். அவர் தேவகுரு. அசுர குருவின் வீட்டில் இருக்கும்போது நீங்கள் எந்த அளவு நேர்மையாக நேரு வழியில் செல்கிறீர்களோ அப்போது தான் உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடையும், வெளிச்சத்திற்கு வரும், சமூகத்தில் அந்தஸ்து மதிப்பு மரியாதை உயரும். கோச்சாரத்திலே காலபுருஷனுக்கு 2வது வீட்டிலே குரோதி வருடம் முழுவதும் குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். துலாம் ராசி விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். 3ஆம் வீட்டிற்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கும்போது விபரீத ராஜயோகம். இதுவரை நீங்கள் படித்த அனுபவம், பட்ட அனுபவம், சமூகத்தில் சுற்றி இருப்பவர்களிடம், நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப நபர்களிடம் பட்ட அனுபவம் உங்களை வழி நடத்தும். அவசரப்படக்கூடாது, அர்ஜென்ட் படக்கூடாது. 8ஆம் வீட்டில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது யாருக்கிட்டையும் போட்டி போடக்கூடாது. விசாக நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் பெற்றோரிடம் சண்டை கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடக்கூடாது. கணவனிடம் சண்டை கட்டிக்கிட்டு மனைவி வீட்டை விட்டு போகக்கூடாது. மனைவியிடம் சண்டை கட்டிக்கிட்டு துறவரம் போகிறேன், நீண்ட தூர யாத்திரை போகிறேன் அப்படின்னு இந்த மாதிரியான நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும். ஏன்னா 9இலே குரு வந்தால் ஓடி போனவனுக்கு 9இலே குரு என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்போ 8ஆம் வீட்டில் குரு வரும்போது இந்த பிரச்சனை, பிரிவினை, ஓடி போகிறது இதெல்லாம் நடக்கும். 8ஆம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை சுபத்துவப்படுத்துவார். குருபகவானுடைய 5ஆம் பார்வை துலாம் ராசிக்கு விரயஸ்தானமான 12வது வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே கேது அமர்ந்திருக்கிறார். வெளிநாடு பணம் எண்ணுவதற்கான வாய்ப்பு உண்டு. இதுவரை நீங்கள் உங்கள் அனுபவத்தால் வேலையோ தொழிலோ ஏதோ ஒன்று உங்கள் அனுபவத்தால் செய்த விஷயங்கள் ஜெயமாகும். வெளிநாடு பணம் எண்ணுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 12வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது நல்ல உறக்கம், நித்திரை சுகம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளுக்கு முயற்சி செய்யலாம். 6ஆம் வீட்டின் அதிபதி விரயத்தை பரி செய்யும் பொழுது வெளிநாட்டில் போய் பேமஸ் ஆகலாம்.
12வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது நீண்ட தூர யாத்திரை, பழனி பாத யாத்திரை, திருப்பதி பாத யாத்திரை, காசி ராமேஸ்வரம், இந்த மாதிரி நீண்ட தூர யாத்திரை சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. குடும்பம் சுபிட்சம், பணப்பிரச்சனை நீங்கும், குடும்ப பிரச்சனை நீங்கும், கணவன் மனைவிக்குள் அந்நிய பிரியம் அதிகரிக்கும், குடும்ப ஒற்றுமை உண்டு. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ளலாம். நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் மந்தமாகவே இருந்துச்சு, மனக்குழப்பமாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும், மனக்குழப்பம் நீங்கும். குருபகவான் நான்காம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது உங்களுடைய எண்ணம், பேச்சு, சிந்தனைகள் மாறுபடும். 4 பேருக்கு வழிகாட்டுதலாக, 4 பேருக்கு புரோஜனமாக விசாக நட்சத்திரக்காரர்கள் இருப்பீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நான்காம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் பெருகும். விவசாயம் ஓரளவு கை கொடுக்கும். போட்ட விதை முளைக்கும். விவசாயத்தில் வெள்ளாமை நன்றாக எடுக்கலாம். நான்காம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது சுக வேதனை தீரும். சுகபோக வாழ்க்கை விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். குருபகவான் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது இன்சூரன்ஸ் பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம் வரும். கொடுத்த பணம் யார்கிட்டையாவது கொடுத்து ஏமாந்து அது வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புண்டு. லாட்ரியில் பம்பர் பிரைஸ் அடித்து ஒரே நாளில் கோடீஸ்வரனாவது முதலாளியாவது பெரும் செல்வந்தனாகக்கூடிய வாய்ப்புகள் தான் அடுத்த ஓராண்டு காலம் குருபகவான் அஷ்டமத்திலே அமர்ந்து விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுத்த போகிறார். எட்டாம் இடம் என்பது அஷ்டமம், தடை, தாமதம், பொருளாதார தடை, உடல் ஆரோக்கியத்தில் மந்தம், பிரச்சனை இப்படிலாம் ஏற்படுத்தக்கூடிய இடத்தில் சுபகிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நீங்கள் விபரீத முடிவுகள் எடுக்காமல் இருக்கும்போது உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். நீங்கள் விபரீத முடிவுகள் எடுக்கக்கூடாது. விபரீத ராஜயோகத்தை பெறுங்க. விபரீத முடிவு எடுக்காமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். யாரும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க, என்னுடைய மனநிலை இப்படி இருக்குது அப்படின்னு ஒரே குழப்பமாக இருந்துச்சுன்னா தினந்தோறும் முருகா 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 என்று முருகனை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் முருகனை வழிபடுங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் தீரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.